ஆகும் பொழுது என்ன ஜட்மெண்ட் பிரிட்டிஷ் பீரியட்ல கொடுத்தாங்கன்றத மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சை இப்போ இஷ்யூ பண்ண ஜட்மெண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. I quote the exact words of that observation. The 1923 judgment has clarified who owns what, but that did not deter the mosque trustees from disturbing the status quo. It is therefore necessary that the temple management remains vigilant throughout to foil any attempt to encroach on its property. அந்த காலகட்டத்திலேயே HRNC வரதுக்கு முன்னாடியே டெம்பிள் மேனேஜ்மெண்ட் விஜிலண்டா இருக்கணும். ஃபாயில் எனி அட்டம்ப்ட் இருக்கலாம், அதாவது என்க்ரோச்மெண்ட்டுக்கு இருக்கலாம், டெம்பிள் மேனேஜ்மெண்ட் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத 1923 ஜட்மெண்ட் பிரிட்டிஷ்காரங்க பீரியட்ல வந்த ஜட்மெண்ட்லயே குறிப்பிட்டிருக்காங்க. This can be done only by regular and periodical assertion of title. தொடர்ச்சியாக பீரியாடிக்கலாகவும் ரெகுலராகவும் டைட்டில் ஆஃப் the ப்ராப்பர்ட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கணும், விஜிலண்டா இருக்கணும், டெம்பிள் அத்தாரிட்டிஸ் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு 1923 ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. It is not a matter of religious tradition alone. It is not a matter of religious tradition அலோன்னு 1923 ஜட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அதாவது தீபத்தூண் மேல விளக்கேத்துறது வந்து ரிலீஜியஸ் ட்ரெடிஷன் மட்டும் கிடையாது, அந்த ப்ராப்பர்ட்டி மேல ரைட் எக்ஸசைஸ் பண்றதுக்கும் டெம்பிளுக்கு வந்து பவர் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. For the sake of protecting its property, the temple management is obliged to light the festival lamp at the Deepathoon அப்படின்னு சொல்லி 1923 ஜட்மெண்ட்லயே கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது, இப்போ வந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது 1/12/2025 அன்னைக்கு வந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது. 1923ல என்ன சொன்னாங்களோ அதையே தான் இப்பயும் சொல்லியிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச். அப்படின்னும் பொழுது இது கஸ்டமரி பிராக்டிஸா தான் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஜட்மெண்ட் வந்ததோ அதே ஜட்மெண்ட் தான் Madras high court Madurai bench lordship GR Swaminathan அவர்கள் கிளியரா 1923 உடைய அப்சர்வேஷனை பேஸ் பண்ணியே இந்த ஜட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. நம்மெல்லாம் முக்கியமா சட்டத்துறையில இருக்கிறவங்க, சட்ட மாணவர்கள், பொதுமக்கள் எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, டிசம்பர் 1, 2025 அன்னைக்கு வந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது. 1923ல பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கும் பொழுது அப்ப வந்த ஜட்மெண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதே ஜட்மெண்ட் தான் இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச்ல குறிப்பிட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த பேராகிராஃப்ல இருந்ததை டீகோட் பண்ணி இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுற மாதிரி தான் அந்த ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க டாக்ட்ரின் ஆஃப் எக்லிப்ஸ் அப்ளை பண்ணீங்கன்னா கூட எல்லா சட்ட மாணவர்களுக்கும் தெரியும், நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா 1950ல வந்தது. அதுக்கு முன்னாடியே பல ஜட்மெண்ட்ஸ் இருந்தது, பல சட்டங்கள் இருந்தது. அந்த சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம். அது எப்படி நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வந்ததுக்கு அப்புறமும் நம்ம நாட்டில் இருந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கான கான்செப்ட் வந்து டாக்ட்ரின் ஆஃப் எக்லிப்ஸ். அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த எல்லா சட்டத்தையும் நம்ம புறக்கணிக்கல, பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த சில சட்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு பல சட்டங்களை வந்து நம்ம நிலைநிறுத்திக்கிட்டோம், அது கான்ஸ்டியூஷனலா இருந்தா. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது 1923 வந்த ஜட்ஜ்மெண்ட், அதாவது டிகிரி ஆகப்பட்டது, இன்னைக்கும் அது வந்து ரெலவெண்டா இருந்துகிட்டு இருக்கு. அதே ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட், அதே ஹிஸ்டரி ஆஃப் லிட்டிகேஷன் அப்படின்னும் பொழுது தீபத்தூண்ல விளக்கேத்துறது கஸ்டமரி பிராக்டிஸ் மட்டும் கிடையாது, ரைட் ஓவர் the ப்ராப்பர்ட்டியும் கூட. அதனால HRNC temple management தொடர்ச்சியாக தீபத்தூண்ல விளக்கேத்துறதுக்கான செயல்பாடுகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சோட அப்சர்வேஷனா இருந்துட்டு இருந்தது. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கேத்துறதுக்காக கோயில் அத்தாரிட்டிஸ் வந்து போயிருக்கணும். இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது 1 டிசம்பர் 2025 அன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் லார்ட்ஷிப் GR Swaminathan அவர்கள் கொடுத்தார். இதை ஃபாலோ பண்ண வேண்டிய இடத்துல HRNC authorities இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீபமாகப்பட்டது 4 டிசம்பர் 2025, 4 நாள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம், இதற்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாம கிரவுட் கண்ட்ரோல் அண்ட் மாஸ் மேனேஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி அந்த கைட்லைன்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி எவ்வளோ வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கான எல்லா வழிகளையும் HRNC authorities வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஆனால் செஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத கேள்விதான் முக்கியமாக பார்க்கணும். நேத்து சர்ச்சையானதுக்கு காரணம் என்னன்னா, Madras high court Madurai bench order issue பண்ணியும் டெம்பிள் அத்தாரிட்டிஸ் யார் வந்து HRNC கண்ட்ரோல்ல இருக்காங்களோ இதை ஃபாலோ பண்ணல. அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் உடைய ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டெம்ப்ட் ப்ரொசீடிங்ஸ் ஃபாலோ ஆகும். ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இது எப்போ வரும்? மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி பாஸ் பண்ணாங்க? 1923லேயே இது இருந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பெட்டிஷனருடைய வாதங்கள் கேட்டு, அதுக்கப்புறம் பிரதிவாதங்கள் கேட்டு, ஹிஸ்டாரிக்கல் எல்லா ஆஸ்பெக்டையும் பார்த்து, ஃபீல்டு விசிட் பார்த்து ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபாலோ பண்ணமா வேணாமா? ஆனா HRNC தமிழக அரசாங்கம் இதை ஃபாலோ பண்ணல. ஸோ தமிழக அரசாங்கம்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப தமிழக அரசாங்கம் இதை ஏன் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமா வேணாமா? அப்படி பார்க்கும் பொழுது விளக்கு வந்து எத்தனை மணிக்கு ஏத்தணும், தீபத்தூண்ல ஏத்தணும்னா கஸ்டமரி பிராக்டிஸா ஈவினிங் 6 மணிக்கு ஏத்துவாங்க திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல. அந்த கஸ்டமரி பிராக்டிஸ் இருந்துட்டு இருக்கு. இதை ஏன் வந்து உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த விளக்காகப்பட்டது கார்த்திகை தீபம் அன்னைக்கு 6 மணிக்கு ஏத்திருக்கணும். ஏத்துறாங்களா கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி HRNC ஃபாலோவே பண்ணல. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்னா, finding temple authorities fail to comply of what Madras High Court Madurai பெஞ்சோடைய order, அதை ஃபாலோ பண்ணாதனால Madras High Court permits devotees to light lamp at stone pillar in Thiruparankundram hill. So Madras High Court வந்து கண்டெம்ப்ட் ப்ரொசீடிங்ஸை எடுக்கிறத தாண்டி விளக்கு ஏத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி எடுத்து அதுக்கான ஒரு பர்மிஷனும் கொடுக்குறாங்க டிவோட்டிக்கு. என்ன சொல்றாங்கன்னா, light lamp at stone pillar in Thiruparankundram hill அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதனெல்லாம் நீங்க கிளியரா புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம். காரணம் என்னன்னா, இதுதான் வந்து மெயின் சர்ச்சையா நேற்று ஈவினிங்ல இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க மீடியால போயிட்டு இருக்கிறது. என்ன விஷயம்னே பல பேருக்கு தெரியல. எந்த ஊடகமும் வந்து இது கரெக்டா ரிப்போர்ட் பண்ணல. மக்களும் இதை புரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது it is important அந்த ப்ரொசீடிங்ஸ்ல என்ன நடந்ததுன்னு. ஸோ டிசம்பர் 1, 2025 அன்னைக்கு கொடுத்த ஆர்டரை HRNC follow பண்ணல. நேற்று ஈவினிங் 6 மணிக்கு விளக்கேற்றிருக்கணும், ஏத்தலை. அப்படின்னும் பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து டிவோட்டிஸ் போய் ஏத்தலாம் அப்படின்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதுல நடந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். இந்த ப்ரொசீடிங்ஸ் ஆகப்பட்டது contempt petition MD 3594 of 2025. இதுல கவுன்சில் ஃபார் பெட்டிஷனர் யாருன்னா, கவுன்சில் ஃபார் the petitioner இருந்தாங்க, கவுன்சில் ஃபார் the respondents இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எந்த கேஸ் மேல ஆர்டர் வந்து Madras High Court Madurai bench pass பண்ணாங்களோ அந்த கேஸ் மேல தான் இந்த கண்டெம்ப்ட் ப்ரொசீடிங்ஸ். அப்படி பார்க்கும் பொழுது, after noting its earlier order permitting the lighting of lamps Karthigai Deepam at the Deepathoon stone lamp pillar atop at the Thiruparankundram hill was not complied with by the management of Arulmigu Subramania Swami Temple. The Madras High Court today permitted devotees to go to the hill and light the Deepam themselves. Temple management வந்து லைட் பண்ணலனா டிவோட்டிஸ் இந்த கஸ்டமரி பிராக்டிஸ் எசென்ஷியல் ரிலீஜியஸ் பிராக்டிஸா இருக்கிறதுனால டிவோட்டிஸ் போயிட்டு லைட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த டைரக்ஷன்ஸை கொடுக்குறாங்க. இதுல முக்கியமா லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனை கொடுத்திருக்காரு. என்ன டைரக்ஷன் கொடுத்தாருன்னா, made the direction in a contempt petition moved by one of the petitioner in the earlier litigation. The court also directed CISF Commandant of High Court's Madurai bench to give protection to the devotees, allowing them to carry out the court order. The court also permitted the contempt petitioner to take 10 other persons along with them. 10 other persons along with them. I quote the exact words. The executive officer of the temple has made his position clear by his conduct. I therefore permit the petitioner, யார் வந்து பெட்டிஷனரோ Go up to the hill, light at the Deepathoon. I am conscious that this only a symbolic gesture, but the importance of symbolism cannot be lost sight of. The petitioner can take 10 other persons along with him, including other petitioner. Such assistance is required to carry the articles. I direct the Commandant CISF Unit Madurai Bench of the Madras High Court to send a team of CISF personnel to offer protection to the petitioner and his associates in carrying out this court's order அப்படின்னு சொல்லி கோர்ட் ரூல் பண்ணியிருந்தாங்க. 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கோர்ட் வந்து இந்த டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, பொதுமக்கள் முக்கியமா என்ன புரிஞ்சுக்கணும்னா, எதற்காக அரசாங்கம் இவ்வளோ வந்து கோர்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியும் அரசாங்கம் இதை வந்து மீறி செயல்படுத்தாம இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு கஸ்டமரி ரிலீஜியஸ் பிராக்டிஸை ஃபாலோ பண்றதுக்கு என்ன தயக்கம் ஹெச்ஆர்என்சிக்குன்ற அடுத்த கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் சமுதாயம், தமிழ் சமுதாயத்துடைய கலாச்சாரம் சார்ந்து தான் இந்த தீபத்தூண் இருந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அந்த தீபத்தூண் மேல கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபம் ஏத்துறது வந்து ஒரு கஸ்டமரி பிராக்டிஸ். இன்னைக்கோ நேத்தோ வரல. இது 19th செஞ்சுரியில காசி விஸ்வநாதர் டெம்பிள் இதை ட்ரேஸ் பண்ணக்கூடிய ஹிஸ்டரி ஆகப்படுது. 15th செஞ்சுரியில இருந்து சைவ வழிபாடுல வந்து இது இருந்துட்டு தான் இருக்கு. அப்படின்னும் பொழுது இதை ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது, எதுக்காக தடுக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் ஒரு அரசாங்கமே, ஏன்னா கோயிலுங்கிறது அரசாங்கத்துக்கு கீழே இருக்கு, ஹெச்ஆர்என்சி கீழே இருக்கு. அப்படின்னும் பொழுது டெம்பிள் உடைய எல்லா ரைட்ஸையும் கிளைம் பண்ண வேண்டியது டெம்பிள் அத்தாரிட்டிஸ் உடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஹெச்ஆர்என்சி உடைய மினிஸ்டர் என்ன பண்றாரு, ஹெச்ஆர்என்சி உடைய ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன பண்றாங்க, ஹெச்ஆர்என்சி உடைய எக்ஸிகூட்டிவ் ஆபீசர்ஸ் என்ன பண்றாங்க, ஆபீஷியல்ஸ் என்ன பண்றாங்க? ஏன் டெம்பிள் ரைட்டை கிளைம் பண்ணக்கூடாது? எங்கேயுமே மற்ற ரிலீஜியஸ் பிராக்டிஸ் அஃபெக்ட் ஆகிற மாதிரி இல்லையே. இன்ஃபேக்ட் ரிலீஜியஸ் ஹார்மோனியை ப்ரொமோட் பண்ற மாதிரியும் தானே இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தீபத்தூண் ஆகப்பட்டது இன்னொரு ஹில் டாப் மேல தானே இருக்கு. அப்படின்னும் பொழுது ஏன் தமிழக அரசாங்கம் இதை செய்ய விடாம தடுத்தாங்கன்ற அந்த கேள்வியும் இருந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்றம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனும் கொடுத்திருக்காங்க. The court also remarked that no irreversible consequences would have happened if the authorities decided to implement the court orders. However, defying the order would send a bad signal and would encourage officials to indulge in such conduct in the future also. Court order officials மதிக்கலன்னு சொன்னாக்க ஃபியூச்சர்ல இது ஒரு பேட் சிக்னல் வந்து அனுப்புறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் லார்ட்ஷிப் வந்து ஒரு அப்சர்வேஷனாவே கொடுக்குறாரு கண்டெம்ப்ட் ப்ரொசீடிங்ல. அதுல I quote the exact words.
The fundamental right, I quote, the fundamental rights of the writ petitions are involved. Rule of law is at stake. The state administration had decided to cock a snook at its court's order. Court order வந்து state authorities மதிக்கல. Merely admitting the contempt petition, issuing a statutory notice will not serve the purpose. I had not ordered the execution of anybody. I had not ordered demolition of any building. No irreversible consequences will ensue. Order of the court is obeyed. On the other hand, defying the order of this court would send a very bad signal. I would encourage the officials to indulge in such conduct in future also. That could sound the death knell of democracy itself. அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம, thus as a symbolic gesture, the court permitted devotees to go to the hill and light the lamps. அப்படி சொல்லியுமே டிவோட்டிஸை வந்து லேம்பை போய் லைட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸை ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். இதுல முக்கியமா வந்து பொதுமக்கள் பார்த்தது வீடியோஸை பார்க்குறீங்க. பட் கொஸ்டின் என்னன்னா, நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறவங்க மேல நீங்க நிறைய பேர் குறை சொல்வீங்க. ஏன்னா அந்த இடத்துல யார் தடுத்தாங்களோ அவங்க நீங்க குறை சொல்வீங்க. ஆனா முழுமையாக தமிழக அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பு. முழுமையாக தமிழக அரசாங்கத்தை பார்த்துக்கிறவங்க தான் இதுக்கு பொறுப்பு. யார் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவோ அவங்க தான் இதுக்கு பொறுப்பு. காரணம் என்ன? இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி ஏத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் தமிழக அரசாங்கம் கோர்ட் ஆர்டரை ஃபாலோ பண்ணாம அதுக்காக அட்மினிஸ்ட்ரேஷனை யூஸ் பண்ணி பக்தர்களை போய் அந்த தீபத்தை ஏத்துறதை வந்து தடுக்கிறாங்கன்னு சொன்னாக்க, அப்போ rule of law it's at stake, democracy it's at ஸ்டேக்னு சொல்லி Madras high court Madurai bench report பண்ணியிருக்காங்க. இது மேல மூணாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் நடக்குது. இதோட விட்டாங்களா தமிழக அரசாங்கம்? விடல. இது மேல டிவிஷனல் பெஞ்ச் கிட்ட அப்பீலுக்கு போறாங்க. டிவிஷனல் பெஞ்ச் வந்து ஆர்டர்ஸ் பாஸ் பண்றாங்க. என்ன ஆர்டர்ஸ் பாஸ் பண்றாங்க? காலையில வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் கடுமையான வாதங்களை வந்து வைக்கிறாங்க. நான் கேட்கறது ஒரே ஒரு கொஸ்டின் தான், தீபத்தூண்ல விளக்கேத்துறது குற்றமா? அதுவும் கோர்ட் ஆர்டர் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த ஆர்டரை வந்து ஒபே பண்ணாம இருந்தது தமிழக அரசாங்கம். அரசாங்கத்துக்கு கீழ இருக்கக்கூடிய HRNC department அதை செயல்படாம தடுக்கிறது தமிழக அரசாங்கம். அப்படின்னும் பொழுது டிவிஷனல் பெஞ்ச் கிட்ட அப்பீலுக்கு போயிருக்காங்க இந்த கண்டெம்ட் பெட்டிஷன் இந்த ஆர்டர் மேல. அப்போ டிவிஷனல் பெஞ்ச் என்ன அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிவிஷனல் பெஞ்ச் கிட்ட அப்பீல் போகும் பொழுது தமிழக அரசாங்கத்துடைய பெட்டிஷன் ஆகப்பட்டது அல்டீரியர் மோட்டிவ்ல இருக்குன்னு சொல்லி Madras high court Madurai bench அவங்களுடைய பெட்டிஷனை தள்ளி வச்சிடுறாங்க. அப்ப யார் தோத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கம். அதாவது நேற்று எபிசோடுக்கு அப்புறம் திருப்பி வந்து இன்னைக்கு போயிட்டு அந்த பெட்டிஷன் மேல மேல்முறையீடு பண்றாங்க.
அதுக்கு Madras High Court Madurai bench, divisional bench வந்து ulterior motive, Madras High Court rejects appeal against devotees lighting lamp at stone pillar near Thiruparankundram hill dargah. இதுல வந்து அப்சர்வேஷனையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எஸ்பெஷலா சட்ட மாணவர்கள், ஏன் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். Madras High Court today dismissed a letter patent appeal against the order of the single judge in a contempt petition. Letter patent appeal, இதுதான் technical term. Permitting devotees of the Arulmigu Subramania Swami temple to light lamps, Karthika Deepam, at the Deepathoon stone lamp pillar atop the Thiruparankundram hills, which is located close to a dargah. Division bench of Madras High Court Madurai bench observed that devotees were permitted to light the lamp since single judge's initial order was not complied by the temple administration. Such modification in the initial order, the division bench said, was sustainable. It observed, I quote the exact words of the court, "This court finds that an order in contempt was not one altering the earlier order of the court. When the court found its earlier order was not complied with, the court directed the devotees to light the lamp. The order only changed the person who was to perform the function as per its order. The appeal filed with the ulterior motive is dismissed." Tamil Nadu government உடைய அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம during the hearing Lordship Justice Jayachandran அவர்கள் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் கொடுத்திருக்காரு இந்த ஜட்மெண்ட்ல வந்து டிஸ்மிஸ் பண்ணும்பொழுது. Communal harmony cannot be achieved by preventing one party from doing their religious function. Very very important observation. எல்லா சட்ட மாணவர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். Communal harmony cannot be achieved by preventing one party from doing their religious function. It can be achieved only by coexistence. Very important. It can be achieved only by coexistence. Once in a year, if they are lighting without affecting anyone, is there any difficulty in allowing them? 100 years ago, the ways were different. Understanding was different. Now it's different. We don't even know if this will continue after 100 years. அதனால Madras High Court Madurai bench divisional bench வந்து கிளியரா இந்த பிராக்டிஸை வந்து அப்ஹெல்ட் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபைல் பண்ண பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணாங்க. இதுல லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அப்சர்வேஷனை ஒரு ஒரு சட்ட மாணவர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு ரிலீஜியஸ் பிராக்டிஸை வந்து தடுக்கிறதுனால கம்யூனல் ஹார்மனி வந்து ப்ரொமோட் ஆகாது. எல்லா ரிலீஜியஸ் ஹார்மோனியும் எல்லா ரிலீஜனும் அவங்களோட ப்ராக்டிஸை வந்து ஃபாலோ பண்ண விட்டாதான் கம்யூனல் ஹார்மனி வந்து வளரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கேயுமே தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் அன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி 6 மணிக்கு தீபம் ஏத்துறதுனால கம்யூனல் ஹார்மனி அஃபெக்ட் ஆகும்னு கிடையாது. இதை தான் 1923லயும் ஜட்மெண்ட்ல குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படின்னும் பொழுது எதற்காக தமிழக அரசாங்கம் இவ்வளோ விகரசா ஏன் இதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், இந்த தமிழக அரசாங்கத்துடைய எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் அட்மினிஸ்ட்ரேஷனை வழி நடத்துறாங்க. எஸ்பெஷலா HRNC உடைய மினிஸ்டர் சொல்லணும். காரணம் என்ன? எதுக்காக தடுக்கிறீங்க தீபத்தை வந்து ஏத்துறத, எதுக்காக தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துல HRNC உடைய மினிஸ்டர் தான் இருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபைனலா ஒரு நாலாவது விஷயமும் நடக்குது மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச்ல. இந்த அப்சர்வேஷன் ஆகப்பட்டது இன்னைக்கு, அதாவது 144 தடை வந்து கவர்மெண்ட் போட்டிருந்தாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ப்ரொஹிபிட்டரி ஆர்டர், நேத்து ஈவினிங் தீபத்தை ஏத்தக்கூடாதுன்னு ஒரு ப்ரொஹிபிட்டரி ஆர்டர் போடுறாங்க தமிழக அரசாங்கம். Madras High Court has quashed the prohibitory order issued by Madurai District Collector under section 144 CRPC, that is now section 163 of BNSS, section 163 BNSS in Thiruparankundram region following the clashes that broke out while implementing a court order passed yesterday. இங்க பாத்தீங்கன்னா கிளாஷ் எங்கேயுமே ரிலீஜன்ஸ்குள்ளேயே கிடையாது. அதுதான் முக்கியமான point of observation. State administration ஒரு பக்கம், பக்தர்கள் ஒரு பக்கம். இங்க யாருமே ஏத்த வேணாம்னு யாருமே சொல்லல. கஸ்டமரி பிராக்டிஸா இல்லையாங்கிற வாதம் மட்டும் தான் கோர்ட்ல நடந்ததே தவிர யாருமே வந்து ஏத்தக்கூடாதுன்னு கூட சொல்லல. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக தமிழக அரசாங்கம் 144 தடை போட்டு தீபத்தூண்ல விளக்கு ஏத்த வேணாம்னு சொன்னாங்க அப்படிங்கிற கேள்வி இருந்துட்டு தான் இருக்கு. இங்க திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய அரசாங்கத்துல ஒரு கேள்வி வைக்கப்படுது, அது ஏன் தீபத்தூண்ல விளக்கு ஏத்தக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழக மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ப்ரொஹிபிட்டரி ஆர்டரை குவாஷ் பண்ணும் பொழுது லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனை கொடுத்திருக்காரு. என்ன அப்சர்வேஷன் கொடுத்திருக்காருன்னா, quash the order, observing that the same was promulgated only to circumvent the implementation of the court order. The court also directed the Commissioner of Police, Madurai City, to give police protection to the devotees, allowing them to light the lamps at the Deepathoon stone pillar situated at the lower hill top of the Thiruparankundram hills. I quote the exact words of the Lordship. Well settled that Constitutional Court's order can be set aside only in the manner known to law. As long as it's standing, it has to be obeyed by all officers. Since section 144 proceedings was only for not implementing the court's order, I quash it. That is the prohibitory order. So court order கோர்ட் ஆர்டரை ரெஸ்பெக்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்ம் உடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுல பொதுமக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, let's assume சிஎமோட ஆர்டர் இருக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஆர்டர் இருக்கு, இந்த பக்கம் கோர்ட் ஆர்டர் இருக்கு. எதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்க கோர்ட் கொடுக்குற ஆர்டர் தான். எல்லா இன்டர்வியூஸ்லையும் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன். நம்மளுடைய அரசியல் சட்டத்துல 3 ஆர்கன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து லெஜிஸ்லேட்டிவ், ரெண்டாவது எக்ஸிக்யூட்டிவ், மூணாவது ஜுடிஷியரி. ஜுடிஷியரி நம்பி தான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்தார். ரூல் ஆஃப் லாவை நிலைநிறுத்துவாங்கன்னு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய எபிசோட்ல நீங்க பார்க்கலாம், பொதுமக்கள் கடைசி வரைக்கும் நம்பிக்கை வைக்கிறது ஜுடிஷியரி. அதனாலதான் நிறைய பேர் ஜுடிஷியரி நோக்கி வராங்க, பல கேசஸும் பெண்டிங்கா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஜுடிஷியரியை நம்புங்க, ஜுடிஷியரி நம்புங்க, ஜுடிஷியரி நம்புங்கன்னு எப்பயுமே சொல்றது உண்டு. அதுக்கு காரணமும் கேசவானந்த பாரதி ஸ்டேட் ஆஃப் கேரளா அப்படிங்கிற ஜட்மெண்ட்ல இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary வந்து அப்ஹெல்ட் பண்ணியிருக்காங்க, basic feature of the constitution படி. அதனால பொதுமக்கள் எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பக்கம் ஸ்டேட் போட்ட ஆர்டர், ஆர்டிகல் 12 கீழே வரக்கூடிய ஸ்டேட் அவங்க போட்ட ஆர்டர், அது மேல கோர்ட் போட்ட ஆர்டர். சார் எதை சார் எடுத்துக்கணும் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் கோர்ட் போட்ட ஆர்டரை எடுத்துக்கணும். கோர்ட் போட்ட ஆர்டருக்கு அகைன்ஸ்டா 144 தடை போட்டா, அதாவது 163 ஆஃப் the BNSS, Bharatiya Nagarik Suraksha Sanhita, பழைய 144 ஆஃப் the CrPC தடை போட்டா அந்த ப்ரொஹிபிட்டரி ஆர்டர் வந்து குவாஷ் பண்ணலாம் court. So court has enormous power, court has absolute power to ensure quashing of the prohibitory order. அதை தான் இன்னைக்கு சாயங்காலம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஜட்மெண்ட்ஸ் கிட்டத்தட்ட 4 இம்பார்ட்டன்ட் ஜட்மெண்ட்ஸ் வந்து திருப்பரங்குன்றம் உடைய ஹில், அதாவது கந்த மலையில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கார்த்திகை தீபத்தை நம்ம வந்து ஏத்துறதுக்காக போராடிய இந்த கேசஸ். இது வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரே ஒரு கேள்விதான் மக்கள் கேட்கிறாங்க தமிழக அரசாங்கத்தை பார்த்து, எதுக்காக தீபத்தூண்ல விளக்க கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏத்தக்கூடாது? கோர்ட் ஆர்டரே இருந்தும் எதுக்காக தமிழக அரசாங்கம் கலெக்டரை வச்சு ப்ரொஹிபிட்டரி ஆர்டரை பாஸ் பண்றாங்க? இன்னொரு கேள்வி, அதே தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் முருகருடைய பக்தர், ஏன் இது வந்து ஏன் வந்து கார்த்திகை தீபத்தை தீபத்தூண்ல ஏத்தக்கூடாது கோர்ட் ஆர்டரும் இருந்து அப்படிங்கிற அந்த கேள்வி உண்டு. இந்த மாதிரி கடவுளுக்கே தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ப்ரொஹிபிட்டரி ஆர்டர் போடக்கூடிய ஒரு இடத்துல, அதுவும் கோர்ட் ஆர்டரை மீறி ஒரு ப்ரொஹிபிட்டரி ஆர்டர் போடும் பொழுது அந்த ப்ரொஹிபிட்டரி ஆர்டரை மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் இன்னைக்கு குவாஷ் பண்ணியிருக்காங்க. இதுதான் திருப்பரங்குன்றத்துடைய ஹில்லுடைய மொத்த விவகாரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க பல ஊடகங்கள்ல பாக்குறீங்க, பிரசன்ட் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சார்ந்து இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் வந்து இதை பத்தியும் கவர் பண்றாங்க. எங்கேயுமே உங்களால முழுசா புரிஞ்சுக்க முடியாது. ஸோ கவர்மெண்ட் பண்ணது வந்து கரெக்ட்ன்ற மாதிரியே ரிப்போர்ட் பண்ண வேண்டியது. அதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீதிமன்றத்தில் நடந்ததை முழுமையா நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான், எப்படி அப்சர்வேஷன் வந்ததோ அந்த அப்சர்வேஷனை தமிழ்ல புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால என்ன நடந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அரசியலமைப்பு சட்டத்துல ரிலீஜனுடைய கஸ்டமரி பிராக்டிஸ்க்கு, எல்லா ரிலீஜனுடைய கஸ்டமரி பிராக்டிஸ்க்கும் மரியாதை உண்டு, ரெஸ்பெக்ட் உண்டு, அதுக்கான இடம் உண்டு. எல்லா மதத்துக்கான உட்பட்டு இருக்கக்கூடிய கஸ்டமரி பிராக்டிஸும், எந்த மதமா இருந்தாலும் மதத்துடைய கஸ்டமரி பிராக்டிஸ்க்கு மிகப்பெரிய மரியாதையை நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல நம்மளுடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ எசென்ஷியல் ரிலீஜியஸ் பிராக்டிஸ்க்கும் கஸ்டமரி பிராக்டிஸ்க்கும் அரசியலமைப்பு சட்டத்துல இடம் உண்டு. அதனால ஒரு கஸ்டமரி பிராக்டிஸை ஃபாலோ பண்ணாததுனால ரிலீஜியஸ் ஹார்மோனி வராது. இன்ஃபேக்ட் ரிலீஜியஸ் டிஸ்ஹார்மோனி தான் வரும். அப்படின்னும் பொழுது பாலிடிக்ஸ் பண்ணணும், அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் தான் அப்படி நினைப்பாங்களே தவிர மக்கள் என்னைக்குமே ரிலீஜியஸ் ஹார்மோனி இம்பார்ட்டங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லா ரிலீஜியஸ் பிராக்டிசஸ்க்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ரிலீஜியஸ் ஹார்மோனிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால ரிலீஜியஸ் பிராக்டிஸ் எதுவாக இருந்தாலும் அது ஃபாலோ பண்ண விட வேண்டியது கவர்மெண்டோடைய பொறுப்பு. அதை தான் அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது. இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சும் கஸ்டமரி பிராக்டிஸ் என்னமோ திருப்பரங்குன்ற மலையில தீபத்தூண்ல விளக்கேத்துறது ஒரு கஸ்டமரி பிராக்டிஸ் தான். அதை 1923லயே பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கும் பொழுதே கூட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 15வது 15th செஞ்சுரியில இருந்து அங்க இருக்கக்கூடிய கந்த மலையில தீபத்தூண்ல விளக்கேத்துற பிராக்டிஸ் இருந்துட்டு இருந்தது. 19th செஞ்சுரியில இருந்து அங்க காசி விஸ்வநாதர் டெம்பிள் இருந்ததுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த கஸ்டமரி பிராக்டிஸ் வருடா வருடம் கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய இம்பார்ட்டன்ட் கஸ்டமரி பிராக்டிஸ். எல்லாரும் இதை ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். Let us all promote religious harmony. எல்லா மதத்துடைய கஸ்டமரி பிராக்டிஸ்க்கும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஹானர் பண்ணணும். எல்லா மதத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். இந்த கஸ்டமரி பிராக்டிஸை அப்ஹோல்ட் பண்ணதுனால through customary practice of every religion, religious harmony comes. Madras High Court Madurai Bench, being a constitutional court, has upheld the religious harmony as visioned by the global hero Swami Vivekananda. Thank you so much. Signing off, Advocate Dr. M. Satyakumar.